வணக்கம் செல்லக்குட்டிங்களா, நான் உங்கள் சாந்தி சரவணன் அத்தை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் கரடி டாக்டர் என்ற புத்தகத்திலேருந்து கன்னிக்கோவில் ராஜா மாமா எழுதின கருப்பு நூடுல்ஸ் கதையை தான் நாம் கேட்க போகிறோம். அத்தை, நூடுல்ஸ்னால் ஒயிட்டாக தானே இருக்கும், இது என்ன பிளாக் நூடுல்ஸ் தானே கேட்குறீங்க? எனக்கும் அதே டவுட்டு தான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அங்கே வந்து ஒரு அழகான கார்டன். அங்கே வந்துட்டு ஒரு குட்டி பொண்ணு ஒயிட் கலர் பேப்பர் வச்சுட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க தலைமுடி எப்படி இருக்குன்னா கருப்பு கருப்பா சுருள் சுருளா நூடுல்ஸ் போல இருக்கு. அந்த குழந்தை அழறத பார்த்துட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. எல்லாரும்னா யாருன்னு நினைக்கிறீங்க? அருகம்புல், செடி கொடி எல்லாமே கேட்குறாங்க. மரம் கூட கேட்குது. விம்பி விம்பி அழுதுட்டு இருக்காங்க அந்த பொண்ணு. உம் அவ ஏன் அழுறா அப்படின்னு யாரும் அவளை கேட்கவே இல்லை. ஆறுதல் கூட சொல்ல மாட்டேன்றாங்க. யாருமே ஆறுதல் சொல்லாதால அழுது அழுது டயர்டாகி முகம்லாம் அப்படியே அழுதா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வாடி அப்படியே அந்த சிமெண்ட் சேர்ல உட்காந்து உட்காந்தும் அழுதுகிட்டே இருக்காங்க. அழகான அவளோட முகம் அப்படியே அழுகையால கலையெல்லாம் இழந்து சோகமா இருக்கு. கண்ணுல இருந்து தண்ணி வந்துட்டே இருக்கு. ரொம்ப நேரமா இப்படி அழுதுகிட்டே இருக்கிற பொண்ணை ஒரு பறவை குஞ்சு பாக்குது. அவங்க அம்மா வந்த உடனே, மனிதர்கள் ஏன் அழுறாங்க, நாம ஏன் அழுறதில்ல அப்படின்னு அம்மாவை கேட்டோடனே அம்மாவுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, மனிதர்கள் கவலை எதிர்பார்ப்பு அப்படின்ற ஒரு வலைக்குள்ள சிக்கிக்கிறாங்க. அவங்களே அதுக்குள்ள தலையை விட்டு நுழைச்சிக்கிறாங்க. அதனால அந்த வ அந்த வலை இருக்கும்போது அவங்க அழறாங்க. எனக்கு புரியலம்மா அப்படின்னு சொல்லுது குருவி. அதுக்கு வந்து நீ என்னை போல வளர்ந்த பிறகு உனக்கு புரியும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. சரி, நாம ஏன் அழுறதில்ல அப்படின்னு அந்த பறவை குஞ்சு கேட்குது. அதுக்கு எனக்கு சரியான பதில் தெரியல. நம்ம பற்றி நிறைய பேர் ஆய்வெல்லாம் கூட செஞ்சிட்ருக்காங்க, பல விதமாக சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு தேவை அப்படிங்கிறது என்ன வேணுமோ அதை மட்டும் நம்ம எடுத்துட்டு எடுத்துக்கிறோம். பட் நமக்கு எதிர்பார்ப்பு சேர்த்து வைக்கணும் அப்படின்லாம் நமக்கு எதுவுமே கிடையாது. அதனால நமக்கு ஏமாத்தமே வர்றதில்லை. ஒருவேளை ஏமாந்தா அழுவோமோ என்னவோ அப்படின்னு சொல்லி தாய் பறவை சொன்னோடனே, இப்போதான் எனக்கு புரியவே இல்லைம்மா அப்படின்னு இந்த பறவை குஞ்சு சொல்லுது. சரி, புரியும் போது புரியும் அப்படின்னு தாய் பறவையும் சொல்லிடுது. சரி, அது புரியும் போது புரியட்டும், என்னால் அந்த சிறுமி அழறால அவளை வந்து நம்ம சமாதானப்படுத்தலாமா அப்படின்னு உம் அம்மா கேட்க சொல்கிறாங்க. சமாதானப்படுத்த முடியுமா என்னன்னு தெரியல, ஒருவேளை காரணம் தெரிஞ்சா வேணா நம்ம ட்ரை பண்ணலாம். சரி சரி, நம்ம போய் அழுகைக்கு காரணம் என்னன்னு கேட்கலாமா அப்படின்னு அந்த பறவை குஞ்சு சொல்லுது. சரி, பறவை குஞ்சு சொல்லுதேன்னு அம்மா பறவையும் ரெண்டு பறந்து போய் அந்த குருவி ரெண்டும் அந்த அந்த பொண்ணு உட்காந்து அழுதுட்டு இருக்க இடத்துல ஒரு செம்பருத்தி செடி இருக்குது. அது பக்கத்தில் மேலே போய் உட்காந்துட்டு சிறுமியே சிறுமியே அப்படின்னு தாய் பறவை கூப்பிடுது. ஆனால் இது காதில் விழவே இல்லை, அழுதுகிட்டே இருக்கா அந்த சிறுமி. சிறுமியே சிறுமியே அப்படின்னு அந்த குஞ்சு பறவை குஞ்சு கூப்பிடுது, அதுவும் கேட்கல. அப்புறம் அம்மா பறவையும் பறவை குஞ்சும் சேர்ந்து சிறுமியே அப்படின்னு கத்தி கூப்பிட்டோன்னே இந்த சிறுமி அப்படியே நிமிர்ந்து பார்க்குறாங்க. அது ஏன் அழற, உன் அழுகைய நிறுத்த ஏதாவது வழி இருக்கா? அது அதுக்குள்ள அந்த சிறுமிக்கு பயம் ஆயிடுச்சு. பறவை தான் பேசுதா, ஓ நீங்கள் பேசுறீங்களா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், நீ ஏன் அழற சொல்லு அப்படின்னு. அதுவா, நான் ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்தேன்னா இதை காமிச்சு இதில் படம் வரையலாம்னு நினச்சி வந்தேன். ஆனால் வரும்போது கலர் பென்சில்ஸ் எல்லாம் மறந்துட்டு வந்துட்டேன். அதனால எனக்கு ரொம்ப அழுகையாக வருது, அழுகை அழுகையாக வருது அப்படின்னு அழறான். உன் படம் வரைய என்ன வேணும் அப்படின்னு பறவை குஞ்சு கேட்குது. படம் வரைய பென்சில் வேணும், அது என்கிட்ட இருக்கு, ஆனால் அது அழகாக கலர் பண்ணணும்னா கலர் பென்சில் வேணும், அதை தான் நான் மறந்துட்டேன். உடனே தாய்க்குருவி சொல்லுது, இரு இரு, இதுக்காக யாராவது அழுவாங்களா, நான் போய் ஏதாவது உனக்கு கலர்ஸ் கொண்டு வர முடியுமான்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு பறந்து போகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ஒரு பட்டாம்பூச்சியும் கூப்பிட்டுட்டு வருது. சிறுமி, நான் இந்த பட்டாம்பூச்சி கிட்ட கேட்டேன், ஏன்னா பட்டாம்பூச்சி தானே கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ பட்டாம்பூச்சி சொல்லிச்சு, என்னால் அதை கலர் கொடுக்க முடியாது, வேணா ஃப்ளவர்ஸ் கிட்ட கேட்கலான்னு சொல்லிச்சு. நான் போய் உனக்காக கொஞ்சம் பற ப ஃப்ளவர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன், பூக்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன், அதை வச்சு நீ வர அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது. வண்ண வண்ண பூக்கள். அதை பார்த்தோன்னே என் சிறுமிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. எதை வரையலாம் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது, எனக்கு நீங்கள் தானே ஹெல்ப் பண்ணீங்க, அதனால ஒரு செம்பருத்தி செடி, தாய்க்கு தாய் பறவை, பறவை குஞ்சு, பட்டாம்பூச்சி எல்லாத்தையும் வச்சு அழகாக ஒரு டிராயிங் போட்டுடுறாங்க. அப்புறம் பறவை கொண்டு வந்த வண்ணப்பூவை வச்சு ஊதி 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 ஒரு கலர்ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு பார்த்தோன்னே எல்லாத்தையும் இந்த பறவை குஞ்சு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கு, தலையாட்டிக்கிட்டு. இதை பாருங்க, உங்களை வரைஞ்சிட்டேன், எவ்வளோ அழகாக வண்ணம் கொடுத்துருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமி வந்து இவங்க கிட்ட காமிச்சா குருவியும் பட்டாம்பூச்சியும் தலையை திருப்பிக்கிட்டாங்க. என்னது, நான் வரைஞ்சது உங்களுக்கு பிடிக்கலையா? நீ வரைஞ்சது நல்லா தான் இருந்துச்சு, ஆனா அப்படின்னு நிறுத்திட்டாங்க. ஆனான்னா சொல்லுங்க அப்படின்னு சிறுமி கேட்டவுடனே, உன்கிட்ட பென்சில் இருந்துச்சு, அதில் ஓவியத்தை வரைஞ்சிட்டு வீட்டுக்கு போனதுமே கலர் பென்சில் எடுத்து ப கலர் பண்ணியிருக்கலாம், அதை விட்டுட்டு இதுக்காக யாராவது அழுவாங்களா அப்படின்னு சொன்னவுடனே அப்போ தான் சிறுமிக்கு தான் என்ன தப்பு பண்ணோன்னு யோசிச்சது. உடனே குருவி, நீ சொல்கிறது உண்மைதான், நான் வரைஞ்சிருக்கலாம், அதை விட்டுட்டு நேரத்தை வீணாக்கிட்டேன், நீ இப்போ சொன்னதால எனக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு, இனிமேல் நான் அந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே குருவிக்கெல்லாம் ரொம்ப குஷி ஆயிடுச்சு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுது. எனக்கும் மகிழ்ச்சி தான், நான் வரைஞ்ச இந்த ட்ராயிங்கை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தா உடனே அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு ஓவிய பரிசு வேணாம், நீ எப்படி டைமை நல்ல ப்ரிஷியஸாக யூஸ் பண்ண முடியறாங்க பண்ணணும், அப்படி யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை நீ ப்ரெசண்ட்டாக கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பறவைகளும் குருவிகளும் டடடடடடடடடா அப்படின்னு பறந்து போயிடுச்சு. பூக்களில் தேடி தேடி பட்டாம்பூச்சி பறந்து போயிடுச்சு. யார் டைமை ப்ரிஷியஸாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த கிஃப்ட்டை கருப்பு நூடுல்ஸ் அக்கா கொடுப்பாங்க. பாய்.